உனக்கு பிடிச்சிருக்குல்ல அனுபவி.
நெல்லு, அந்த பொண்ணை விடல பணம் விழும்.
யாரா நீ?
நான் தான் அவளை கட்டிக்க போற முறை மாப்பிள்ள.
இல்ல, அவன் என்னத்தான் விரும்புறான், நான் தான் அவளை கட்டிக்க போறேன்.
சபாஷ், சரியான போட்டி. ஒண்ணு ஒருத்தி, புருஷன் ரெண்டு பேர். படம் முட்டா இல்ல நீனோட மூணாவது. தபார், நான் ரொம்ப நியாயஸ்தன். ஒரு உரையில ரெண்டு கத்தி இருக்க முடியாது. ஒரு பொண்ணுக்கு ரெண்டு புருஷன் இருக்க கூடாது. யார் அவளுக்கு தாலி கட்டுறதுன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கிங்க. ஒரு கையில வாக்கரிசி வச்சிருக்க, ஒரு கையில அச்சத அரிசி வச்சிருக்க. எந்த அரிசி யாருக்கு வேணும்னு.
சண்டை போடு ஐலசா ஐலசா, பொண்ணுக்காக ஐலசா, சண்டையிலே ஜெயிச்சு புட்டா பொண்ண கட்டு ஐலசா, சண்டையிலே தோத்து புட்டா செத்து போவே ஐலசா ஐலசா ஐலசா, சண்டை போடு ஐலசா ஐலசா ஐலசா, பொண்ணுக்காக ஐலசா, சண்டையிலே ஜெயிச்சு புட்டா பொண்ண.
மாமா, சண்டை போடாதீங்க மாமா, சொல்றது கேளுங்க மாமா. என்னங்க வேண்டாங்க.
நீதான் உண்மையான வீரன். உன்ன மாதிரி ஒரு வீரனை நான் பார்த்ததே இல்லை. ஆனா இப்படி ஒரு வீரன் உயிரோட இருக்கிறது எனக்கு ஆபத்து இல்ல?
பார்க்கு, பட்ட பகல்ல ஒரு பொட்ட பிள்ளைய இழுத்துட்டு போறாங்க. அதை பார்த்துட்டு இந்த ஊர் ஆம்பளைங்க சும்மா நிக்கிறாங்க. கோழி கூட தன் குஞ்ச காப்பாத்துறதுக்காக பருந்தோட சண்டை போட்டு பறக்க பாக்குது. ஆனா இந்த ஊர் ஆம்பளைங்க கோழி விட கோழையா இருக்காங்க. ஒரு பொண்ணை காப்பாத்த முடியாத ஆம்பளைங்க பிள்ளைய மட்டும் பெத்துக்கிறாங்க. ஏன் இதை யாரும் எதிர்த்து கேட்கல? உங்களுக்கு தான் பார்வை இல்லை, இந்த ஊருக்குமா?
ராஜப்பா, உன் கோபத்தை நான் ரசிக்கிறேன், மதிக்கிறேன். உனக்கு கொதிக்கிற ரத்தம் அதே மாதிரிதான் எனக்கும் கொதிச்சது. உனக்கு புடைக்கிற நரம்பு அதே மாதிரிதான் எனக்கும் புடைச்சது. அந்த டிசம்பர் மாச சாயங்காலத்துல அவங்களை எப்படி தீர்த்து கட்டணும் தான் துப்பாக்கியோட போனேன். இந்த உலகத்தை நான் கடைசியா பார்த்தது அன்னைக்குத்தான்.
வண்டிய
டாய், மரியாதை அந்த பொண்ணை விடுற.
இந்த மலைச்சாமிக்கே உத்தரவு போடுற புதுச்சாமி யாரா நீ?
உங்க அக்கிரமங்களை தட்டி கேட்க வந்திருக்கிற சிங்கம், துர சிங்கம்.
பலே சிங்கமா, உன்னை புடிச்சு கூண்டுல அடைச்சு போடுறதுக்குள்ள இந்த இடத்தோட ஓடி போயிடு.
நான் ஓடுறதா? உங்களை ஓட ஓட விரட்டத்தான் நான் இங்க வந்திருக்கேன். மரியாதை அந்த பொண்ணை விட்டுடு.
விடலன்னா சுடுவ.
சுடுவேன்.
சுடாதடா, சுட்டா செத்துருவான். செத்தா இந்த ஊர் ஜனங்க மறந்துருவாங்க. நம்ம ஊர் ஜனங்களுக்கு ஞாபக சக்தி 7 நாளைக்கு தான். நீ இந்த ஊர் ஜனங்களுக்கு ஒரு பாடமா இருக்கணும். உன்னை பார்க்கும் போதெல்லாம் இவங்களுக்கு என் ஞாபகம் வந்துகிட்டே இருக்கணும். நான் செய்யற கொடுமைகளை கேட்டு நீ சித்திரவதைப்படணும். அதுக்கு புதுமையா ஏதாவது ஒண்ணு செய்யணுமே. என்ன செய்யலாம்? நீயே சொல்ல. அலையுது பார்.
எனக்கு இந்த ஊருக்கும் ஒரு புது எதிரி இருக்கான்னு சொன்னேனே, அது அவன் தான். இப்ப சொல்லு, அவன் அழிக்க நான் ஆள் தேடுறது தப்பா? எனக்கு நீ ஒரு ஆயுதமானு கேட்டது தப்பா? இப்போ ஒண்ணு கெட்டு போல. உன் நெருப்பு வட்டத்திலேருந்து நீ எப்ப வெளியே வர போற? நீ போட்ட கோடு என்ன லட்சுமணன் போட்ட கோடா? தாண்டி வந்தா தப்புன்னு சொல்றதுக்கு சொல்லு ராஜப்பா, அந்த வட்டத்தை விட்டு எப்ப நீ வெளியே வர போற? Come on, tell me, tell me. போயிட்டியா? நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை ராஜப்பா, எதிர்பார்க்கவே இல்லை.
ஐயோ பாவம், எப்படி இருந்தா இப்ப எப்படி போறா பத்தியா? கட்டையில போறவனுங்க என்ன பாடுபடுத்தினானுங்களோ தெரியலையே.
செவ்வந்தி பூ மாதிரி இருந்தவளை எப்படி சீரழிச்சுட்டான் பாரு.
நம்ம அம்சா. ஆமா, என்னன்னே இது அக்கிரமமா இருக்குது.
நாம என்னப்பா செய்யறது? கைகட்டி வேடிக்கை பார்க்க முடியுதே தவிர கை நீட்டி தடுக்க முடியலையே.
அம்சா, ஏ அம்சா, இல்லடி. என்னடி என்னாச்சு சொல்லுடி.
என்னம்மா பாக்குற? எதுக்காக வந்திருக்கேன்னு பாக்குறியா? இங்க நான் வாடுறதுக்காக வரலம்மா. ஏன்னா நான் செத்து போய் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. இந்த ஊர்ல அம்சவல்லிக்கு நேர்ந்த அவமானம் தான் கடைசி அவமானமா இருக்கணும். உங்களை எல்லாம் கும்பிட்டு ஒன்னே ஒண்ணு கேட்டுக்கிறேன், இந்த ஊர்ல ஆம்பளைன்னு வேட்டி சட்டை போட்ட யாரும் என் பணத்தை தொட வேண்டாம்.
அம்சவல்லி, என்னம்மா இது இப்படி பண்ணிட்ட? குமாரி, என்னம்மா இது? வாயை திறந்து பேசுமா. ஏம்மா அம்சவல்லி, ஐயோ அம்சவல்லி.
என்னையா பெரிய மனுஷனுங்களா, இப்போ உங்களுக்கு சந்தோஷம் தானே? போங்க, போய் அந்த பொண்ணோட முந்தானையை எடுத்து தூக்க மாட்டிட்டு செத்து தொலைங்க. அந்த பொண்ணு தன்னோட மானம் போயிருச்சுன்னு தற்கொலை பண்ணிக்கல. உங்களோட மானம், உங்க பொண்ணுங்க மானம், உங்க பொண்டாட்டிங்க மானம் போக கூடாதுன்னு சொல்லிட்டு போயிட்டா. அந்த பொண்ணுக்கு இருந்த வீரம், மானம், ரோஷம் ஆம்பளைன்னு சொல்லிக்கிற உங்களுக்கு எவனுக்கு இல்ல? நீங்கள் ஆம்பளைங்க தானே, உங்களுக்கு எல்லாம் வெக்கமா இல்ல? போங்க. இப்போ உங்களுக்கு வீரம் வர்றேன்னா அந்த பொண்ணோட ரத்தத்தை எடுத்து போட்டு வச்சுக்கோங்க. இந்த கொடுமைக்கு முடிவு கட்டணும்னு நினைக்கிறவன் மட்டும் முன்னாடி வா. இந்த பெண்ணோட சவக்குழிக்கு பக்கத்துல அந்த அயோக்கியங்களுக்கும் குழி தோண்டுவேன் சொல்ற மட்டும் நெஞ்சம் நிமித்தி வா. என்னடா பாக்குறீங்க?
நில்லுடா, எனக்கு ஒரு உதவி பண்றியா?
அதுக்கு என்ன அவதாரம் எடுத்ததுக்கு அப்புறம் முடியாதுன்னு சொல்ல முடியுமா? சொல்லு.
இந்த பழத்தை கொண்டு போய் ராஜப்பா மாமா கிட்ட குடுக்கணும். குடுத்துட்டு சுந்தரி அக்கா கொடுத்துச்சு, புரிஞ்சுக்கிட்டா சரின்னு சொல்லுச்சின்னு சொல்லணும். சொல்றியா? இந்த
அது என்ன புரிஞ்சுக்கிட்டா சரி? இது கொய்யா பழம்னு ராஜப்பாவுக்கு தெரியாதா?
உனக்கு எதுக்குடா அதெல்லாம்? குடுனா குடு.
சரி எடுன்னா எடு.
என்னது
குடுக்கறதுக்கு கூலி வேணா, எனக்கு ஒரு பழம் எடுன்னு.
ஐயோ, இந்தா இருக்கிறது இதுதான், வச்சுக்க.
சரி கொடுத்துடுறேன். எதுக்கும் பிறக்க போற உன் பிள்ளைக்கு சொல்லி வை.
எதுக்கு?
எதுக்கா? எதிர்காலத்துல நான் யாருக்காவது பழம் கொடுத்து விட்டா கொண்டு போய் கொடுக்கணும்ல, அதுக்குத்தான். மாமனுக்கு பழம், மருமகனுக்கு காயா? இரு மாத்திடுறேன்.
அங்கிள், அங்கிள்,
அழகு இங்க இருக்கேன், வா.
இங்க இருக்கிறீங்களா? அங்கிள், சுந்தரி அக்கா இத உங்ககிட்ட கொடுக்க சொல்லுச்சு.
வேற ஏதாவது சொன்னாளா?
இத கொடுத்துட்டு புரிஞ்சுக்கிட்டா சரின்னு சொல்ல சொல்லுச்சு. ஏதாவது புரிஞ்சுதா?
காயா காயா பழமான்னு கேட்டா காய்தான்னு சொல்லாம சொல்லிட்டாளா அவ? அவள
ஐயோ,
இல்லையா இல்ல, நான் பழம் தான் கொடுத்து விட்டேன், இவன் தான் மாத்திட்டான். டேய், எங்கடா நான் கொடுத்து விட்ட பழம்?
எடுங்க கைய. பையன் கிட்டயும் பறவை கிட்டயும் பழத்தை கொடுத்து விட்டா அது பத்திரமாவே இருக்காது, தெரிஞ்சுக்கங்க. இந்த மாதிரி விஷயம்லாம் நேரடியாவே டீல் பண்ணும். தூது விடுறதெல்லாம் ஓல்ட் ஃபேஷன், புரிஞ்சுக்கிட்டா சரி. தலையெழுத்து.
ஏய் ஏய் சொல்லு, பழம் தானா?
காயத்தாயா இருந்தேன், உன்னை பார்த்ததும் பழுத்துட்ட.
நல்ல வேளை இந்த ஊருக்கு நான் முன்னாடியே வந்திருந்தேன், நீ பிஞ்சிலேயே பழுத்திருப்பேன். ஏ போய்.